Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்களுக்கான மொத்த எழுத்துக்கள் வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் இன்றைக்கான விடையாக வரப்போகிறது. புதிர்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செட் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு திரையில கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய த அப்படிங்கிற எழுத்து தான் அது. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். அகலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை இந்த சொல்லில் கூட சொல்லலாம். த அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய இந்த சொல்லையும் சொல்லலாம். அப்புறம் இது நாம் சாப்பிடக்கூடிய ஸ்நாக்ஸ், சிற்றுண்டி இருக்குல்ல, ஸ்நாக்ஸ் வகைகளில் ஒன்றின் பெயராக கூட சொல்லுவாங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.